Thanthai Periyar சமூக நீதி, சாதி, கடவுள் மறுப்பு, சமூக ஏற்றத் தாழ்வு, பெண் விடுதலை, பெண் கல்வி, விஞ்ஞானம், அரசியல், அறிவியல் என பலரும் பேசத் தயங்கிய கருத்துக்களை பொதுவெளிக்கு கொண்டு வந்து அதன் மூலம் உரையாடல்களையும் விவாதத்தையும் நூற்றாண்டுக்கு முன்பே ஏற்படுத்தியவர். தொண்டு செய்து பழுத்த பழம், பகுத்தறிவு பகலவன், புனிதங்களை சுட்டுப் பொசுக்கியவர். இருபதாம் நூற்றாண்டில் தமிழகத்தில் தோன்றிய சிறந்த தத்துவ அறிஞர், சிந்தனையாளர், தமிழகத்தின் தவிர்க்க முடியாத ஆளுமை. தான் இறக்கும் வரை ஓய்வெடுக்காமல் தனது சமூகப் பணியை இடைவிடாது தொடர்ந்தவர். பெரியாரின் சிந்தனைகளே இன்று தமிழகத்தின் அரசியல் கட்சிகள். பெரியாரின் சிந்தனைகள் நூற்றாண்டுகளைக் கடந்தும் வெளிச்சத்தை பரப்பக்கூடியவை. அத்தகைய பெரியாரின் சிந்தனைகளில் சில யார் சொல்லியிருந்தாலும், எங்கு படித்திருந்தாலும், நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே. மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும். ஒரு காலத்து முறைகளே எக்காலத்துக்கும் என்றால் மனிதனுக்கு அறிவு வளர்ச்சி இல்லை என்பதுதான் பொருள். ஆயுதமும் காகிதமும் பூஜை செய்ய அல்ல, புரட்சி செய்ய. சிந்திப்பவன் மனிதன், சிந்திக்க மறுப்பவன் மதவாதி, சிந்திக்காதவன் மிருகம், சிந்திக்க பயப்படுகிறவன் கோழை. என்னை கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் என்கின்றனர் சிலர். அதில் உண்மையில்லை. நான் நம்பிக்கை வைக்க அப்படி எதுவும் இருப்பதாக புலப்படக் காணோமே என ஏங்குபவன் நான். ஓய்வு, சலிப்பு என்பவற்றை தற்கொலை என்றே கருதுகிறேன். ஒருவன் தன் தேவைக்கு மேலே எடுத்துக் கொள்ளாவிட்டால் எல்லோருக்கும் வேண்டியவை கிடைத்துவிடும். கல்லை கடவுளாக்கும் மந்திரங்கள் ஏன் ஒரு மனிதனை மற்ற மனிதனுக்கு சமத்துவமான மனிதனாக்கக் கூடாது? அச்சத்துக்கும் அறியாமைக்கும் பிறந்த குழந்தையே கடவுள்.